sivakarthikeyaனின் 21வது படத்தின் OTT இத்தனை கோடி விலை போனதா? sivakarthikeyan தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரும் கலைஞர்களுக்கு ஒரு உதாரணமாக இருந்து வருகிறார் நடிகர் sivakarthikeyan. எந்த ஒரு சினிமா பின்னணியும் இல்லாமல் தனது திறமையால் தொலைக்காட்சியில் நுழைந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி இப்போது தமிழ் சினிமாவின் முக்கிய நடிகராக வலம் வருகிறார். வரும் பொங்கல் ஸ்பெஷலாக நடிகர் சிவகார்த்திகேயனின் ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்ப்பில் இருக்கும் அயலான் திரைப்படம் வெளியாக இருக்கிறது. இப்படம் கண்டிப்பாக குழந்தைகளை அதிகம் கவரும் என எண்ணுகின்றனர். OTT வியாபாரம். அடுத்து சிவகார்த்திகேயன் ராஜ்கமல் நிறுவனம் தயாரிக்கும் புதிய படத்தில் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் தனது 21வது படத்தில் நடிக்க இருக்கிறார். மே மாதம் தொடங்கப்பட்ட இப்படத்தின் படப்பிடிப்பு தொடர்ந்து நடக்கிறது. இந்த நிலையில் இந்த புதிய படத்தின் OTT வியாபாரம் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. நெட்ஃபிளிக்ஸில் சிவகார்த்திகேயனின் 21வது படத்தை ரூபாய் 50 கோடி கொடுத்து வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோவை உங்களால் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும்.